அலாவுதீனின் படைகள் மங்கோலியர்களை தோற்கடிச்சிச்சு. மங்கோலியர்களை சமாளிக்க மேற்க உள்ள எல்லையில காசிம் மாலிக் அப்படிங்கிறவன் தளபதியா நியமிக்கப்பட்டான். கிபி ஆயிரத்தி முன்னூத்தி எட்டுல மாலிக் கபூர் தலைமையிலான படை தென்னகம் நோக்கிய படையெடுப்பை நிகழ்த்திச்சு. மதுரையில சுந்தரபாண்டியனுக்கும் வீரபாண்டியனுக்கும் இடையே வாரிசுரிமை பிரச்சனை ஏற்பட்ட போது சுந்தரபாண்டியன் தில்லி சுல்தானோட உதவியை நாடினதாகவும் சுந்தரபாண்டியனுக்கு உதவ மாலிக் கபூர் தென்னக படையெடுப்பை மேற்கொண்டதாகவும் சொல்லப்படுது. ஆனா உண்மையில மாலிக் கபூர் கொள்ளையடிக்கவே இந்த படையெடுப்பை மேற்கொண்டான். தேவகிரியோட ராய் ராமச்சந்திரன், காக்கத்திய ஆட்சியாளனான பிரதாபருத்திர தேவா, போசால ஆட்சியாளனான மூன்றாம் வீரபல்லாளன் உள்ளிட்டோரை தோற்கடிச்சிட்டு கிபி ஆயிரத்தி முன்னூத்தி